தன்னம்பிக்கையின் தனி உருவமாக
எடுத்துட்டு இருக்கேன்.
பல பேருக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி ஒரு படத்தை தயாரித்து அதை மக்களுக்கு போட்டு காட்டுகின்ற ஆற்றல் படைத்த அருமை தம்பி தவமணி அவர்களே, இயக்கம், நடிப்பு, தயாரிப்பு, அதோடு தவறும் தன்னுடைய மகனையும் கதாநாயகனாக போட்டு ஒரு பக்தி கலந்த ஒரு சமூக படத்தை அற்புதமாக உருவாக்கி இருக்கிறார்.
எடுத்துட்டு இருக்கியா?
அந்த தம்பியின் பேச்சு ஒவ்வொன்றும் தன்னம்பிக்கை தருவதாக, ஒவ்வொருவரையும் ஊக்குவிப்பதாக, யாருமே சோர்ந்து விடாதீர்கள், நம்பிக்கை வையுங்கள், அது நடக்கும், இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள், அவர் நடத்துவார் என்பதை தம்பி தவமணி அவர்கள் பிரமாதமா பேசினார். படம் எடுத்தது நம்ம ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்தோம். பாட்டு 4 பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சாமிநாதன் தம்பி சாமிநாதன் நடிகர், அவர் பார்த்திருக்காரு, அவர் நடிச்சிருக்காரு. இந்த சிறுபட தயாரிப்பாளர்களை ஊக்குவிக்கிறதுல என்னுடைய அருமை தம்பி அன்பு செழியன் பல அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. தன் சொந்த செலவுல ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு இடத்தை அதுக்குன்னு வாடகை சொந்த இடத்திலே வச்சு வர்ற சிறுமுதலீட்டு பட தயாரிப்பாளர்களை வழிகாட்டியாக விளங்கி தவறுனா தட்டி கேட்கறது, தவறு பண்ணாத. இப்ப அவர் பேசுறதை கேட்டீங்க, பல பேர் பூஜை போடுற அளவுக்கு வருவான், பூஜைக்கு பிறகு காணாம போயிடுவான். சில பேர் கோட்டை படம் எடுப்பான், கோட்டை எடுப்பான், அதுக்குள்ள கோட்டுக்கு செலவு பண்ற பணத்தை படத்துக்கு செலவு பண்ண மாட்டான். சிலர் ஆஃப் அடிப்பாங்க, பாதி படம் வரையும் வரும், முடிக்க முடியாது.
அப்படியே முடிச்சுட்டு எனக்கு அனுப்புங்க.
சிலர் முடிச்சிடுவாங்க, ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா ரிலீஸ் நேரத்தில் இருக்க கஷ்டங்கள் இருக்க, அவ்வளவு பெரிய கஷ்டம். கியூபுக்கு பணம் கட்டாம இன்னைக்கு ஏறக்குறைய 80-90 படம் நிற்கிது சார். படம் எடுத்துட்டாங்க, சென்சார் பண்ணிட்டாங்க. கியூபுக்கு இந்த பப்ளிசிட்டிக்கு ஒரு 50 லட்சம் வேணும். அது இல்லாம இன்னைக்கு 60-70 படம் நிக்குது. நான் சிலருக்கு ஃபைனான்ஸ் பண்ணிருக்கேன்.
16 படம் ரெடி ஆயிருக்கு. எனக்கு பணம் வரல. ஏன்னா வாங்க ஆள் இல்லை, கடன் வாங்கி படம் எடுத்துட்டாங்க. திருப்பி அதை கொடுத்தாதான் இவங்க விடுவாங்க. திருப்பி கொடுக்க முடியல, ஏன்னா வியாபாரம் இல்லை. நான் ஒன்னு தப்பா சொல்லலை. ஒரு அதர்வான்னு ஒரு தம்பி ஹீரோ உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு 7-8 ஹீரோக்கள் நிலைமை தான். இல்ல ஒரு 15 ஹீரோ, 15 ஹீரோ நிலைமை தான். அதர்வாவுக்கு மட்டும் 9 படம் முடிஞ்சிருக்கு சார். 9 படம் முடிஞ்சிச்சு. எப்போ? 2 years, 2 வருஷமா முடிஞ்சிருக்கு. என் தம்பி மைக்கேல் ராயப்பன் பெரிய படம்லாம் எடுத்தவர், சக்சஸ்ஃபுல் ப்ரொடியூசர். அதர்வா வச்சு ஒரு படத்தை 2 வருஷமா இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல. உதாரணத்துக்கு சொல்றேன், எங்க ப்ரொடியூசர் படுற கஷ்டத்தை சொல்றேன். அவருக்கும் பணம் கொடுத்துருக்கேன். அதர்வா படத்துக்கு மட்டும் 3 படத்துக்கு கொடுத்துருக்கேன். படங்கள் 2-3 வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகுது. பட் அந்த தம்பிக்கு 1.25 கோடி சம்பளம். சொலையா டப்பிங் முன்னால இவர் 1.5 கோடி வாங்கிட்டார். ப்ரொடியூசர் கதி என்ன? அவஸ்தைப்படுறாங்க சார். வெளியில பாக்குறோம். அந்த நிலையில எப்படியோ கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்ணா நம்ம சினிமாக்காரனே அன்பு செழியன் சொன்னது போல, என்ன படமா இது, என்ன படம் எடுத்துக்கிறான் இவன்லாம் படம் எடுக்க வந்துட்டானுங்க. ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா, எடுத்து பாவம் கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு, அது நம்ம ஆளுங்களே இல்ல, வெளியில இருக்க பப்ளிக் சொன்னா ரைட். பத்திரிகை நிருபர்கள், ஊடக நண்பர்கள் நிறைய எழுதி நிறைவு எழுதி குறை எழுதுறது அவங்க கடமை. அவங்க குறை சொன்னா பரவாயில்ல, இருக்கிற குறைய. ஆனா கூட இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அவனே சொல்றான் சார், இப்படிப்பட்ட இந்த சினிமா சூழ்நிலையில தம்பி தவமணி சொந்த, எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா கடனே இல்லை, மொத்த பணத்தையும் போட்டு சுதந்திரமா எடுத்துருக்கார். கேட்க ஆளே கிடையாது. அவர்கிட்ட ஒருத்தன் வர முடியாது. தொழிலாளிக்கு துரோகம் இல்லை, தொழிலாளி டெக்னீஷியன் எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சு. இப்போ அவங்க ஹாப்பி, ப்ரொடியூசர் செட்டில் பண்ணிட்டோம், கடன் இல்லாம ஒரு படம் எடுத்துட்டோம், மகனை ஹீரோ உருவாக்கிட்டோம் என்கிற ஒரு நல்ல நம்பிக்கை.
இந்த படம் வெற்றி பெற்றா அந்த பணம் திரும்பி வந்தா இதை விட ஒரு பெரிய படம் எடுப்பார். இந்த பணம் வேற எதுக்கும் போகாது. அதான் சார் சிறுமுதலீட்டு பட தயாரிப்பாளர் போட்ட பணம் எடுத்து வந்தா திருப்பி படம் தான் நாங்க எடுப்பேன். தொழிலாளிக்கு வேலை கிடைக்கும், எல்லாரும் லைஃப்ல சந்தோஷமா இருக்கலாம். அது ப்ரொடியூசர் செய்யற தியாகம்.
என்னை ஒரு வாட்டி காட்டுன்னா ஒரு பேசி முடிச்சுட்டு என்னை காட்டு, தாத்தா போடுவேன்னா
ஆகவே அதுவும் மகேஸ்வரன் மகிமை, கடவுளின் பேரை வச்சு அந்த மகேஸ்வரன் மகிமையால் இந்த படம் வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம் யூடியூப்பில். இது பேசி முடிச்சதுக்கப்புறம் என்னை காமிச்சாருன்னா என்னை காமிச்சு வீடியோ கால்
இன்னைக்கு ஒரு விஷயத்தை மட்டும் பொது நலன் கருதி, மக்கள் நலன், சினிமாக்காரங்க மட்டும் இல்ல, பொதுவாகவே மக்கள் நலன் கருதி, அது தமிழக மக்கள், இந்திய மக்கள், உலக மக்கள், அவர் நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்னைக்கு அண்டர் கிரவுண்ட்ல ஓடிட்டு இருக்க ஒரு மேட்டர். ஒரு 3 மாசத்துக்கு முன்னால ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், அதில் ஒரு ஹீரோ, அந்த படத்தை ஹீரோ வந்திருந்தார். அழகா இருப்பார், தெலுங்குலையும் ஹீரோ பண்றார். அவர் இப்ப கைதாகி ஜெயிலில் இருக்கார். என்ன காரணம்? கொக்கைன்னு ஒரு போதை பொருளுக்கு அடிமையாயிட்டார். எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி, என் தம்பி சாமிநாதன் மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி, நல்லா பழகுவான், மரியாதையான அழகன்.
உங்கள் அக்கா காட்டு. ஃபுல் ஜூமில் வருது. சரி சரி, உங்களை காட்டு,
பாராட்டினேன் மேடையில் பாராட்டினேன், அழகன். ஆனா குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது.
உங்கள் அக்கா காட்டு.
குடும்பத்தில் ரொம்ப அவஸ்தைப்பட்டான், கோர்ட்டு கேஸுன்னு. அது ஒரு ஒரி. அது போக படங்கள் இல்லாம போயிடுச்சு. இப்ப நம்ம ஆளுங்க நடிகர்களோ இல்ல ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமையாகிறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்றேனே தவிர நான் யாரையும் குறை சொல்லலை. ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன், எனக்கு ரொம்ப வேண்டியவன்ற உரிமையில சொன்னேன். இப்படி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு. பிறகு அவர் என்ன பண்றாரு, படம் இல்லைன்னும் போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமா. எடுத்து படம் முடிச்சு ரிலீஸ் ஆகல, வியாபாரம் இல்லை. பிறகு கடன் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார், அதுல அவஸ்தைப்பட்டார். இது ஒரு ஒரி. எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார். மது ஒரு ஒரிச ஒழிச்சிருமா? மது உடலை கெடுக்கும், குடலை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், மனைவி மக்களை கெடுக்கும், மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்துரும். மதுவால வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. குடியால் குடும்பம் கெட்டதை தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார், உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவே சொல்லலாம்.
தமிழ்நாட்டில் தான் அதிகம்.
நீங்க குஜராத்தில் மது விலக்கு, ஏன்னா காந்தி பிறந்த மண்ணு மது விலக்குன்னு சொல்றாங்க. பட் வேற நாட்டில இருந்து அங்க துறைமுகத்துல தான் வந்து இறங்கலாம், அங்கிருந்து தான் நாட்டு கடத்தப்படுதான். கேள்வி பத்திரிகை நியூஸ் பல பேர் சொன்னதா சொல்றேன்.
அது உண்மை அது.
குஜராத்லலாம் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது.
சினிமா ஒரு காரணம். நான் இது வரைக்கும் சினிமாவில் குறை சொன்னதில்லை, ஏன்னா நம்ம சினிமா. ஆனா குறை இருக்கும் போது சொல்லிதான் தேரணும். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் சார், சினிமா என்ன சார் சொல்லிட்டோம், சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொன்னோம்.
ஆ.
ஆணவ கொலை நடக்கலையா அதை கதையை எடுத்தோம்.
தெரியலையே பேபி.
ஜாதி வெறி இல்லையா அதை கதையை எடுத்தோம். கற்பழிப்பு இல்லையா, பாலியல் பலாத்காரம் இல்லையா அதை கதையை எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சினிமாவில் இது நிறைஞ்சு போச்சு சார். இந்த நான் உங்களை தர்ம நியாயமா கேட்கிறேன், இந்த 1 இயர்ல எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆயிருக்கும்? 241 படம் போன வருஷம். அதுல சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லியிருக்கு. பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா, என்ன படம்? வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல். பெரிய ஹீரோ சார். நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது? கஞ்சா கடத்தல் மட்டும் விஜயே நடிச்சிருக்காரு, அஜித் நடிச்சிருக்காரு, ரஜினி சார் நடிச்சிருக்காரு.
அஜித்
இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டை இருக்கான், ரசிகர் இருக்கான். நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர், பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது, காலேஜில் ஃபெயிலியர், ஃபெயில், தண்ணி அடிக்கிறது, இதான் நான் ரெமெடி.
காட்டு.
ஒன்று தோத்து போனா தண்ணி அடிக்கிறதா நான் ரெமெடி. நீங்க சினிமாவில் பண்றீங்க, உன்னை தொண்டன், ஒரு ரசிகன், என் தலைவரே அடிச்சாடுறா. நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு 70% இப்படிதான் சார் இருக்கு. 70% இப்படிதான் இருக்கு. நாடு குட்டிச்சுவராக இருக்கு. இந்த 1 இயர் நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா எனக்கு சொல்லுங்க, எத்தனை சினிமாவில் கடத்தல் சார். ஹீரோ ஒரு துப்பாக்கி வச்சிருக்கான் சார். 50 பேர் கையில துப்பாக்கி, அறிவாளு குண்டு, இவ்வளவு இவ்வளவு நிலமா வச்சுக்கிட்டு ஹீரோ மேல படாது. ஆனா ஹீரோ சுடுவாரு, ஒரு குண்டுக்கு 100 பேர் விழுவான். அவன் ஹீரோ ஒல்லியா இருப்பான், 80 கிலோ, 120 கிலோ ஆளு 10 பேர் வர்றான் சார். இப்படின்னா இப்படி வீசினா 10 பழம் விழலாம் சார். என்ன சார் அக்கிரமமா இருக்கு. இதை பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா? இப்ப குடி வேற வந்துருச்சா? இளைஞன் 18 வயசு பையன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான், கட்டுப்பாடு இல்லை. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். வெட்கி தலைவன் ஒரு தாத்தாவா குழந்தைகள் 6 பேர பிள்ளைங்க எனக்கு எல்லாம் என் ஸ்கூல்ல 500 பிள்ளைங்க படிக்கிறாங்க, பேர பிள்ளைகள். என் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க என் பேர பிள்ளை தான். அத்தனை பேருக்கு நான் பொறுப்பு. ஆனா நாட்டில் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பையன் குடிக்கிறான் சார், டேபிள் உட்காந்து நாம டிவியில பார்த்தோம். காலேஜில் குடிச்சிட்டு வெட்டிக்கிறானுங்க சார். குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சோறு ஆயிடுச்சு அப்படின்னா நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, நான் தமிழக முதல்வரை கையெழுத்து வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். பல பேட்டியில சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வந்து மக்களை காப்பாற்றுங்கள். அவரும் வசதி இருந்தா நிச்சயம் செய்வார். தமிழக முதல்வருக்கு அந்த எண்ணம் இருக்கு. ஆனால் இங்க மூடிட்டாங்கன்னா பக்கத்துல புதுச்சேரி, அங்க ஒசூர் தாண்டின பெங்களூர், இங்க கேரளா, ஆந்திரா பார்டருக்கு போயிடலாம் சார் நம்ம ஆளு பஸ் ஏறி. அப்போ இந்த பணம் எப்படியோ எங்கேயோ அழிஞ்சு போகுது.
சார் சார் தமிழ்நாடு சார் நல்லா இருக்கு சார்.
இந்தியா பூராவிலும் நான் பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்றீங்க, பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்றீங்க.
சார் தமிழ்நாடு ஃபுல்லாக கலப்பாக இருக்குது, அதனால் நாங்கள் வெளியே வெளியே போகிறோம்.
ஆனால் மதுவிலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத், அந்த குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடின்றாங்க, அமித்ஷான்றாங்க. அந்த குஜராத் மண்ணுக்காவது, காந்தி பிறந்த மண்ணுக்காவது இந்த மதுவிலக்கை அகில இந்தியாவில் மூடுங்க.
சார் சார் நம்பாதீங்க சார்.
ஒரு கூலி தொழிலாளர் பிராந்தி கிடையாது சார். படிச்சவங்க கொஞ்சம் பேர் தான், ஒரு 20% 25%. கூலி தொழிலாளர்ல வண்டி இழுக்கிறவன், கொத்தனாரு, வேலை முடிச்சுட்டு கூலி வாங்கி நேரா வீட்டுக்கு போற சார். அவன் பிராந்தி கடைக்கு போறான் சார். குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிறான். வீட்டுல பொண்டாட்டி அடிக்கிறான், குழந்தைகளை அடிக்கிறான்.
சார் வீட்டில் போனால் நிம்மதி இல்லை சார்.
கலவர பூமி ஆயிடுச்சு சார். அதனால் இது ஒரு வாய்ப்பா கிடைச்சதால அதை உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசணும். தப்புனா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. பொது நலன் கருதி இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குடி இந்தியா பூரா இருக்கக்கூடாது. அதை பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக செய்து மக்களை காப்பாற்ற வேண்டும். நீங்க என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் குடி இருந்தாலும் அழிஞ்சிரும் சார், பிரயோஜனம் இல்லை சார். அவன் உழைச்சி அவன் வாங்கி கொடுக்கட்டும் சார் வீட்டுக்கு.
அவன் குழைச்சி குடிக்கு கொடுத்துருவான். குடியில வர வருவாயை நம்ம இனாம் கொடுக்கறது என்ன தர்மம்? ஆகவே நல்ல எண்ணம் கொண்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தைகளை நான் இங்கே உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன். எல்லோரும் ஒருமித்த குரலோடு இளைஞர்கள், அப்துல் கலாம் வேண்டாம் சார், இந்தியா வல்லரசு ஆகணும்னா இப்ப இவன் குடிச்சு கெட்டு குட்டிச்சவரானா எப்படி வல்லரசு ஆகும்? ஆகவே நல்ல நாடு இந்தியா, அதிலும் சிறந்த நாடு தமிழகம். இந்தியா முழுக்க உயர்ந்து இருக்க வேண்டும், குடியில்லாத நாடாக இருக்க வேண்டும். நல்ல குடிமக்கள், சிட்டிசன்ஸ் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், உலகில் வல்லரசாக இந்தியா விளங்க வேண்டும் சொல்லி மகேஸ்வரன் மகிமை தம்பி தவமணியை காப்பாற்ற வேண்டும். இறைவன் காப்பாற்றுவார். நல்ல மனம் கொண்டவர். அவர் அடுத்து படம் எடுக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், பல டெக்னீஷியனை உருவாக்க வேண்டும் என கேட்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட சண்டை பல பொழுதுபோக்கு இருந்தாலும் அதெல்லாம் விடுத்து தவமணிக்காகவும் மற்ற நண்பர்களாக வந்திருக்கீங்க. உங்களெல்லாம் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருங்க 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 இருங்க.
நன்றி சார்.
ஓகே.
சிவன் என்பதற்கு பெரிய இறைவன் என்று பொருள். பெரிய இறைவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த வெற்றி படமாக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு இப்போது மகேஸ்வரன் மகிமை படத்தின் trailer launch K.
இப்போ எனக்கு அனுப்பிச்சு விடு.
Rajan sir மற்றும் அன்புச்செழியன் அவர்கள் வெளியிட படக்குழுவினர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
ஹீரோயின் வரவே இல்லை. நான் சொன்னேன் பார்த்தியா, ஹீரோயின் கூப்பிட மாட்டாங்க, சின்ன படத்துக்கு கூட கூப்பிட மாட்டாங்க.
ம்.
அவங்க ஃபேவரட் ஹீரோயின் தான் இருந்துச்சு, அவங்க வந்துட்டாங்க.
ட்ரெய்லர் லான்ச் விழாவிற்கு வந்திருந்து சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும்.
அக்காவெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. அப்புறம்.
சிற்றுணவிற்கு பிறகு படம் தொடரும்.
அக்கா வந்து லோக்கல்ல இருக்கு கூப்பிட்டாங்க.
நன்றி, வணக்கம்.
ஏய் சிற்பி, கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டேன். அப்படியே கொஞ்சம் கால் எடுத்துருக்காங்க.